இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கௌதமும் இலக்கியாவும் தவிக்க விட்டுட்டு கண்டிப்பாக நம்ம ஜானகியோட உயிர் இவங்களை விட்டு போகாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஜானகிக்கு ஏற்பட்ட காரணத்துக்கு கண்டிப்பாக இந்த கார்த்திக் தாங்க ரொம்பவே வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை நடு ரோட்டில் வச்சு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இவங்க மனசார நொந்து போயிருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் கௌதம் வந்துட்டு கண்டிப்பாக உங்களை பார்த்துக்க மாட்டான், நான் இருக்கிற போதே நம்மளுடைய மொத்த சொத்து பத்துக்கு கௌதம் வந்துட்டு உரிமை கொண்டான்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் உன்னை நான் நடுத்தெருவில் நிப்பாட்டினேன், கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் அவனெல்லாம் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமாக இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம ஜானகி முன்னாடி சொன்னதுக்கு ஒரே காரணம் தாங்க இப்போ நம்ம ஜானகிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. கண்டிப்பாக இந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம ரேவதி அம்மா எல்லாமே புட்டு புட்டு நம்ம கௌதம் கிட்டே இலக்கியா கிட்டே வச்சுட்டேங்க. ஆக்ரோஷம் ஆன நம்ம கௌதம் வந்துட்டு அந்த கார்த்திக் வந்துட்டு நான் உண்மையிலேயே உண்டுலன்னு ஆக்க போகிறேன், ஏன்னா அவன் சொத்துக்கு நான் ஆசைப்பட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன்னா என் ஜானகிக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு அபச கூட ஆகட்டும், கண்டிப்பாக அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டுனா உண்டுலன்னு ஆக்க போகிறேன்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவன் போனால் போட்டோம் அப்படின்னு விட்டு கொடுத்ததாங்க நம்ம கௌதம் வந்துட்டு இந்த கார்த்திக் உயிர் பிச்சை போட்டு அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் உண்மை தெரியாமல் இப்போ இந்த எஸ்எஸ்கே கிட்ட ஏமாற போகிறோன்னு ஒரு விஷயம் தெரியாமல் ரொம்பவே முட்டாள்தனமான காரியத்தில் இந்த கார்த்திக்கும் இந்த பைரவியும் ஏமாந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க எல்லா ஃப்ராடு வேலையும் வெளிச்சத்துக்கு வரும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இந்த ஒரு உண்மை தெரிய வந்ததும் ரொம்பவே பதட்டத்தில் டாக்டர்கிட்ட வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலே இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம ஜானகியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஹார்ட் அட்டாக் தான், ஃபஸ்ட் டைம் வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே விஷயத்த வந்துட்டு இவங்க திரும்ப திரும்ப நினச்சிட்டு இருந்திருக்காங்க, மனசுக்குள்ளே அப்படி ஒரு கவலை அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த டாக்டர் சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்ததும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாண்டடாக வந்துட்டு இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம கௌதமை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவமானப்படுத்திருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோபம். கௌதம் நான் வந்துட்டு உன்னை தடுத்தது தப்பு தான், ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நீ கொல்றேன்னு சொன்னல, அவனை வந்துட்டு கொல்ற போகிற ரூபத்தில் அவனுடைய சுயரூபத்தை வந்துட்டு இந்த கார்த்திக்கு தெரியப்படுத்தியிருந்தா நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும். இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபம் வந்துட்டு இந்த கார்த்திக்கு தெரியாதனால தான் இப்படி வந்துட்டு ஜானகி அத்தைக்கிட்ட அவன் சொல்லிட்டு போயிருக்கான். நம்ம வந்துட்டு அவனுடைய மொத்த சொத்து மதிப்பு ஆசைப்பட்டங்களாம், அவனுடைய பணத்திலே நம்ம வாழணும்னு நினச்சிங்கன்னு வந்துட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான். அது ஒரு காசே இல்லை, ஆனால் இருந்தாலும் வந்துட்டு கண்டிப்பாக அவன் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம் இல்லை. நம்ம வந்துட்டு இப்போ நடுத்தருவில் நின்றுட்டு இருக்கனால இப்போ ஜானகி அத்தைக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு அபசம் கூட ஆச்சு நான் வந்துட்டு உயிரோடு இருக்க மாட்டேன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாம கண் கலங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதமுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியலங்க. ஒரு வழியை வந்துட்டு எல்லா காரணத்தையும் இந்த கார்த்தி மேலே சொல்கிறதா இல்லை இந்த எஸ்எஸ்கேவோட சாபத்தினால தான் இப்படி வந்துட்டு நடுத்தெருவில் நின்று இப்படி ஒரு நிலைமை அனுபவிச்சுட்டு இருக்குன்னு சொல்கிறதானே ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே வந்துட்டு ஒரு அப்செட்டான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் டாக்டர் சொன்ன அந்த ஒரு பதில் தாங்க இப்போ எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ஜானகிக்கு வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்துட்டு குணமாயிடுவாங்க, இது வந்துட்டு ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு இதுக்கு காரணம் நான் இந்த கார்த்திக் வந்துட்டு நான் கண்டிப்பாக கேள்வி கேட்டே தருவேன். அவனை வந்துட்டு நான் என்ன ஏமாற்றிட்டேன், அவன் சொல்லாததுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கே விட்டு இந்த அஞ்சலியை விட்டு அவன் தனியாக வந்திருந்தான் அவனுடைய மொத்த சொத்து மதிப்பு நான் எழுதி கொடுத்துருப்பேன். ஆனால் அது எல்லாத்தையுமே வந்துட்டு அவன் மறந்துட்டு அவங்களுடைய பேச்சு கேட்டு ரொம்பவே ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டான். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்துட்டு தர மறுத்தேன். மற்றபடி வந்துட்டு அந்த புது டெண்டர் கூட 100 கோடி இது அவனுக்கு தான் நான் கொடுத்துருப்பேன், அவனை தான் நான் வந்துட்டு மேனேஜராக உட்கார வச்சிருப்பேன். ஆனால் அந்த ஒரு எது உண்மையுமே தெரியாமல் இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, எனக்கு அதுதான் வந்துட்டு பயங்கரமாக கோவம் வருதுன்னு ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா திரும்ப எழுந்து வந்தால் மட்டும்தான் ஒரு முடிவு கிடைக்கும். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை காலை தட்டு போங்க.